தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் படிக்கும் பள்ளி குழந்தைகள் சுயமாக வாசிக்க ஏதுவாக தமிழ்நாடு அரசால் வாசிப்பு இயக்கம் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு துவங்கப்பட்டது. சின்னஞ்சிறு புத்தகங்களை எளிய மொழியில் படங்களுடன் தருவது வாசிப்பு இயக்கத்தின் அடிப்படை நோக்கம். குழந்தைகள் புத்தகங்களை விரும்பி கையில் எடுப்பதற்காக உயர்ந்த நோக்கத்தில் உருவாக்கப்பட்டது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ஒன்றியம் காலாங்காட்டுப்புதூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை செயல்படுகிறது. இப்பள்ளியில் இருபத்தி மூன்று மாணவ மாணவியர் படித்து வரும் நிலையில் சாவித்ரி மற்றும் மகேஸ்வரி என இரண்டு ஆசிரியைகள் பணியாற்றி வருகின்றனர். பள்ளியில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, பொருட்களின் மறுசுழற்சி உள்ளிட்டவை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் படிக்கும் இரண்டாம் வகுப்பு மாணவி தன்யா வர்ஷினி பறவை உலகத்தை பற்றி கதை ஒன்றை உருவாக்கியுள்ளார். இந்த கதை வாசிப்பு இயக்கம் சார்பில் வெளியிடப்பட்ட மாணவ எழுத்தாளர் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது.
மாணவர்களை மட்டுமே படைப்பாளர்களாக மாற்றக்கூடிய வகையில வாசிப்பு இயக்கமானது தீவிரம் காட்டி வருகிறது. எங்கள் பள்ளியில படிக்க படிக்கும் முதல் வகுப்பு மாணவி போன சென்ற வருடம் வாசிப்பு இயக்கத்துல வெளிவந்த க- கதைகள் எழுத சொல்லி எங்களுக்கு சர்க்குலர் வந்துச்சு. அதை நாங்க வந்து ம- அனைத்து பெற்ற அனைத்து குழந்தைகளிடம் சொன்னோம். ஒரு குழந்தை தனது தாயிடம் சொல்லி அந்த குழந்தை வந்து கதை எழுதியிருக்காங்க. அவங்க பேர் ஆ தன்யவர்ஷினி, முதல் வகுப்பு படிக்கிறாங்க. அவங்க குருவி முட்டை கதை எழுதியிருக்காங்க. அந்த புத்தகம் அடுத்த வாரம் வர இருக்கிறது.
சின்ன குழந்தைகளை எழுத்தாளராக மாற்றிய வாசிப்பு இயக்கத்திற்கும் தமிழ்நாடு அரசின் கல்வித்துறைக்கும் பள்ளி ஆசிரியர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். வாசிப்பு இயக்கத்தினால் மதிய நேரத்தில் பள்ளி மாணவர்களே அதிக ஈடுபாட்டுடன் புத்தகங்களை ஆர்வத்துடன் பயின்று வருகின்றனர். இதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பள்ளி ஆசிரியர்கள் நன்றி தெரிவித்தனர். தாம் எழுதிய குருவி முட்டை கதை வாசிப்பு இயக்க புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக அந்த கதையை எழுதிய பள்ளி மாணவி தன்யா வர்ஷினி தெரிவித்துள்ளார்.
இந்த கதையில இருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்க தெரியுமா? அது உணவு தேடி போய் தான் அதுக்கு உணவு கிடைக்கும். ஆனா நம்மளுக்கு மதிய உணவு கிடைக்கும், காலை உணவு கிடைக்கும், நைட் ஆனா நம்மளுக்கு அப்பா அம்மா தான் இருக்கலாங்களே. அதே மாதிரி அந்த அப்பா குருவி அம்மா குருவி தன் குஞ்சுகளுக்கு தருது. சாப்பாடு மட்டும் இல்ல, ஸ்டாலின் அப்பா எல்லாமே கொடுத்துருக்காங்க.
படைப்பாளிகள் தாங்கள் சுமந்து கொண்டிருக்கும் மொழியையும் சிந்தனையையும் இறக்கி வைப்பதற்கான இடம் வாசிப்பு இயக்கமாகும். வாசிப்பு இயக்கம் மாணவர்களின் வாசிப்பு திறனை மட்டும் மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் படைப்பாற்றலையும் ஊக்குவிக்கிறது.